ஆத்தூர் தொட்டிப்பாலம் பகுதி.
பத்து ரூபா வாட்டர் ஆப்பிள்,
இங்கே சுற்றுலா பயணிகள் வருகை குறைவாக உள்ளது.
பைனாப்பிள்.
இருந்தாலும் இங்கே ஒரு வியாபாரி இருக்கிறார்கள், அவரை பார்ப்போம். முதலாளி வணக்கம். முதலாளி, இங்கே ஒரு புதுமையான ஒரு பழம் இருக்கு இல்லையா?
ஆமாம், Water apple.
இந்த பழத்துக்கு பேர் என்ன? Water ஆப்பிளா?
ஆமாம்,
சரி, அது தமிழில் என்ன பேர்?
இது ஜாம்பக்கான்னு சொல்லுவாங்க.
சாம்பக்காய் இல்லையா?
ஆமாம்,
சரி, அதனுடைய மருத்துவ குணங்கள் சொல்லலாமா?
இது வந்து ஹார்ட்டுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க.
ஆ, ஹார்ட்டுக்கு நல்லது இல்லையா?
ஆமாம்.
பார்த்தாலே இது இதே மாதிரி தான் இருக்கு. அப்போ அதை சாப்பிட்டாச்சுன்னா இதே சம்பந்தமான நோய்கள்லாம் வராது இல்லையா?
ஆ, அது போக தண்ணி, நீர் சத்து அதிகமாக இருக்கும்.
நீர் சத்து அதிகம்.
ஆ,
சரி, பக்கத்தில் இனி கையில் ஒன்று இருக்கு, இது என்ன பழம்?
பைனாப்பிள், அன்னாசி,
பைனாப்பிள். ஆங்கிலத்தில் பைனாப்பிள், தமிழில் அன்னாசி பழம் இல்லையா?
அன்னாசி.
சரி, அதனுடைய மருத்துவ குணங்கள் சொல்லுங்க.
அது டாக்டர்.
அதனுடைய மருத்துவ குணம் சிரிப்பு தான் இல்லையா? இதை இதை சா இதை சாப்பிட்டாச்சுன்னா நமக்கு சிரிப்பாக வரும். சிரிச்சாச்சுன்னா நோயே இருக்காது இல்லையா? சரி, இதெல்லாம் இயற்கை முறைப்படி விளைஞ்சதா இல்லை ரசாயனம் கலந்ததா?
ரசாயனம் ஒன்றும் கிடையாது.
ரசாயனம் ஒன்றும் கிடையாது இல்லையா? எல்லாம் இயற்கை முறைப்படி விளைஞ்சது. இது பக்கத்துல ராம் சீதான்னு ஒரு பழம் இருக்கு இல்லையா? இதுக்கு இதுக்கு பேர் என்ன?
ராம் சீதா தான்.
ஆ, ராம் சீதா தான்.
ஆ, முள்ளு முந்திரி, முள்ளு முந்திரி.
சரி, ஆ, முள்ளு முந்திரி இல்லையா?
ஆமாம்,
அப்ப அதனுடைய மருத்துவ பயன்கள் சொல்லுவீங்களா?
அது வந்து கேன்சர் நோய் உள்ளவங்களுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க.
ஆ, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக வரும் இல்லையா?
ஆமாம், இருக்கு. ஆமாம்,
கேன்சர் நோயெல்லாம் பறந்து ஓடிடும், சொல்ல முடியாது, கொள்ளான்னு சொல்லியிருக்கு.
அப்படின்னு சொல்ல முடியாது. கொள்ளான்னு சொல்லியாங்க. ம்,
ஏன்னா அதில் வந்து அதுவும் வந்து பூச்சி மருந்து ரசாயனம் எதுவுமே கலக்காம இயற்கை முறைப்படி விளையக்கூடியது, அப்படிதானே?
அது ஒன்றும் கிடையாது. ஆமாம் ஆமாம்.
நம்ம கன்னியாகுமரியில் விளையுது, அதனால அதுக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. சரி, இப்போ சுற்றுலா பயணிகள் அதிகமாக வருதா, கொஞ்சம் குறைவா இருக்கா?
இப்போ ஸ்கூல் திறந்ததுனால கம்மியாக
ஓ, பள்ளிக்கூடம் திறந்ததுனால கொஞ்சம் வரவு குறவு இல்லையா? சரி, உங்க வியாபாரம் எப்படி சிறப்பாக போகுதா? ஒரு நாள் ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபாய் எல்லாம் கிடைக்குதா?
கிடைக்கும் கிடைக்கும்.
ஆ, மொத்த வியாபாரமா இல்லை லாபமா?
அதெல்லாம் சொல்ல
சொல்ல முடியாது, ரகசியம். சரி, நாங்கள் வர மாட்டோம் தாயே, ஏதோ கிடைக்குது, ஆண்டவர் தரக்கூடியதை நம்ம தடுக்க முடியாது, கிடைக்காம இருக்கும் இல்லையா?
அது இல்லை. ஆமாம், சிலப்போ கிடைக்கும், கிடைக்காமலே இருக்கும். ம்,
சரி, உங்கள் வியாபாரம் சிறக்க வாழ்த்துக்கள், வெற்றி உண்டாகட்டும். ஓகே, மகிழ்ச்சி.
எல்லாம் டாக்டர்கிட்ட கேட்டதுல.
கொஞ்சம் எடுத்துட்டு பாரு.